Hi friends, welcome to Ammukavi special channel. Ammu வந்து ஸ்கூலுக்கு போனா. உங்கள் ஸ்கூல் பேர் என்னம்மா? எந்த ஸ்கூலில் படித்த? தெரியாதா? உங்கள் ஸ்கூல் பேர் வந்து மகத்துவா. மகத்துவா. மகத்துவா ஸ்கூல். நான் எங்கே? கல்பாக்கத்தில். மகத்துவா ஸ்கூல். உங்கள் மிஸ் பேர்லாம் உனக்கு ஞாபகம் இருக்காம்மா? மிஸ் பேர்லாம் சொல்லு.
Rani miss.
Rani miss.
Suganthi miss.
Suganthi miss.
Kalai miss.
Kalai miss.
Selvi miss.
Selvi miss. இன்னொரு மிஸ்ஸு. நல்லா யோசனை பண்ணிப்பாரு. Rebecca miss.
வணக்கம்.
Rebecca miss.
வணக்கம் மிஸ்.
ஆ, மிஸ்லாம் வந்தாங்கல்ல?
ஆமாம்.
Very good. ஜாலியாக இருந்தது இல்லைம்மா ஸ்கூல் போகும்போது?
ஆ, நல்லா இருந்துச்சு.
இப்போ தான் ஸ்கூல் இல்லைல்ல?
ஆமாம்.
ஏன்னா அம்முக்கு ஏஜ் ஆயிடுச்சு, அதனால் ஸ்கூல்லேருந்து நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடிலாம் அழகாக ஸ்கூல் போயிட்டு இருந்தா. அந்த ஸ்கூலில் 18 வயசுக்கு மேலே இல்லைன்னு நிப்பாட்டிட்டாங்க. சரியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க பேர்லாம் ஞாபகம் இருக்காம்மா? இல்லையா?
ஆ, உண்டு.
ஆ. யார் யார் ஞாபகம் இருக்கா?
ஜெயஸ்ரீ.
ஜெயஸ்ரீ. அம்மு வருவாள்ல, அம்மு ஞாபகம் இல்லை?
அம்மு.
அம்மு. வைஷ்ணவி தெரியாது?
வைஷ்ணவி.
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 ம்.
அத்தனை.
தமிழ்.
தமிழ்.
தமிழ் அரசி.
தமிழரசி.
ம்.
சின்ன பையன்.
கவிதா.
கந்தா. கந்தா.
கவிதா. அப்புறம்?
சின்ன பையன்.
சின்ன பையனா? சரி, உனக்கு யார் யார் ஞாபகம் இருக்கா சொல்லுமா. யார்?
ஒன்று.
ம், அவ்வளோதான் இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம்?
ஆமாம், மூணு.
நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க, நான் உனக்கு ஞாபகத்தில் இவ்வளோ தான் இருக்காங்க.
ஆமாம்.
சரி, நம்ம ஸ்கூலில் கூப்பிட்டாங்கன்னா, ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வச்சா கூப்பிட்டா போவோம்ல?
ஆமாம்.
கூப்பிட்டா போவோம்னா ஸ்கூலில் போய் மிஸ் எல்லாம் பார்த்துட்டு வரலாம். ஞாபகம் இல்லையா? சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. லைக் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேவா?
ஓகே.
பாய்.
பாய்.